விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. நாட்டில் சுமார் நூற்று பன்னிரண்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வரலாற்றை கொண்டுள்ள நெகிரி செம்பிலான் ராசா ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய மறுசீரமைப்பு பணிக்கு ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சின் முப்பதாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்கினார். அதற்கான காசோலையை அவர் ஆலய தலைவர் விஜயராகவன் தலைமையிலான நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் தமது உதவியாளர்களுடன் ஆலயத்திற்கு வருகை புரிந்த அவருக்கு ஆலயத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆலய புதுப்பிக்கும் சீரமைப்பு பணிகளை சா நேரடியாக பார்வையிட்டார். அவருக்கு அங்கு மேற்கொள்ளப்படும் அப்பணிகள் குறித்து ஆலய தலைவர் எம் விஜயராகவன் மற்றும் நிர்வாகத்தினர் தெளிவான விளக்கத்தை அளித்தனர். சுமார் பத்து லட்சம் ரிங்கிட் செலவில் ஆலயம் புதுப்பிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரப்படுவதாகவும், தற்போது சுமார் எழுபத்தைந்து சதவீத வேலைகள் முடிந்துவிட்ட நிலையில் எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் அனைத்து பணிகளும் முழுமை பெற்றுவிடும் என நம்பிக்கை தெரிவித்த ஆலய தலைவர் இவ்வாண்டு இறுதிக்குள் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அதேவேளை இந்த ஆலய சீரமைப்பு பணிக்கு நன்கொடை பொதுமக்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்ட விஜயராகவன், இச்சந்தர்ப்பத்தில் இப்பணிக்கு உதவும் வகையில் முதல் முறையாக நிதி உதவி வழங்கியுள்ள ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சீனுக்கு ஆலய நிர்வாகம், உறுப்பினர்கள் மற்றும் பக்த பெருமக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வதாக விஜயராகவன் மேலும் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.